ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Annai Madiyile சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப வருஷங்களாக குழந்தை பேறு இல்லாதவங்களுக்காக குழந்தை பேறு தரக்கூடிய ஒரு அருமருந்தை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவே ஈஸியான, ரொம்பவே நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வ இதை வந்து நாங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது குழந்தை பேறு நிச்சயமாக தங்கும். அதாவது வருடக்கணக்கில் கூட கருத்தரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை பேறு இதன் மூலமாக கிடைச்சிருக்கு. இது வந்து என்னுடைய பேபியோட டெலிவரிக்காக நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஒருத்தங்க, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தவங்க, இதை ட்ரை பண்ணி குழந்தை பேறு அடைஞ்சதுக்கப்புறமா அவங்களும் டெலிவரிக்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயந்தான் இது. இதை வந்து இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீண்ட வருடங்களாக குழந்தை பேறு தங்காதவங்க, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, என் என் கூட டெலிவரிக்கு வந்தவங்க ஒருத்தங்க, அவங்க சொன்ன டிப்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் இயர்ஸாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபி இருக்குது, செகண்ட் பேபி வந்து தங்கலை, செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கும்போது எனக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பாட்டி அம்மா இதை வந்து சொன்னாங்க. அதுலேருந்து நான் இதை பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு இர்ரெகுலர் பீரியட் இருந்தது, அந்த பீரியட் கூட ரெகுலராக வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா பாப்பா கூட தானாகவே தங்கிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாய் பேபி இருக்குது, ஸோ செகண்ட் வந்து கேர்ள் பேபி பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. பட் அவங்க டெலிவரிக்கு அப்புறம் என்னால் அவங்கள வந்து மீட் பண்ண முடியலை. ஸோ அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்ததுன்னது கூட எனக்கு தெரியலை. ஸோ அவங்க சொன்ன டிப் தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி வந்து இந்த பிக்கிலெல்லாம் காமிச்சிட்டேன். ஒன்றுமே இல்லை, நமக்கெல்லாம் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய நம்ம ஏரியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் முருங்கைக்கீரை. ஸோ இந்த முருங்கைக்கீரையை வந்து நான் நார்மலாகவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். iui பண்ணுறவங்க, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க, அப்புறம் பீரியட்ஸ் ரெகுலராக வர்றவங்க எல்லாருமே வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து ரெகுலராக உணவில் சேர்த்துக்கோங்க, முருங்கைக்கீரையில் வந்து ஜூஸ் போட்டு குடிங்க அப்படின்னுலாம் நிறைய வீடியோஸில் முன்னாடியும் சொல்லியிருப்பேன். அதே டிப் தான். ரொம்பவே ஒரு சூப்பரான அருமருந்து அப்படின்னா முருங்கைக்கீரை. அதுவும் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை தான். மோஸ்ட்லி எல்லாரோட வீட்லேயுமே இந்த முருங்கை மரம் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு பக்கத்து வீடு, உங்கள் தெருவில் அப்படி கூட இருக்கும். சாதாரணமாகவே நீங்கள் போய் பறிச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் போய் கடையில் கூட வாங்கிக்கலாம். ஸோ வாங்குங்க, ரெகுலராக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே ரெகுலராக அதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கிடைக்காது, என்றைக்கோ ஒரு டைம் தான் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரையை வந்து எடுத்து அதை பொடி பண்ணி வச்சு கூட ரெகுலராக நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி அந்த ஜூஸ் வந்து போட்டு குடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன்.
உங்களுக்கு டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஏர்லி மார்னிங், அதாவது எம்டி ஸ்டொமக்கில் காலையிலேயே போய் அந்த முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வாங்க. ஒரு கைப்பிடி அளவு போதும் தாராளமாக. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு, அதாவது இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு உங்களுக்கு ஜூஸ் வேணும் அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம். அதை விட நீங்கள் ஃபில்டர் பண்ணாமல் குடிக்கிறது இன்னுமே நல்லது. ஏன்னா அந்த கீரையோடையே போகும் இல்லையா. ஸோ கீரை வந்து ஃபில்டர் பண்ணாமல் குடிக்கக்கூடியவங்க வந்து அப்படியே குடியுங்க. அப்படி இல்லை எனக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட குடிச்சிக்கலாம். ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு லெமன் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஒரு சிட்டிகை உப்பு அது மிக்ஸ் பண்ணி குடியுங்க. பார்க்குறதுக்கு என்ன, அதாவது குடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாலாம் இருக்காது. ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ தாராளமாக குடிக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் வந்து இதை குடிச்சிட்டே வாங்க. உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் இது. அது மாதிரி வந்து உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். அப்புறமா வந்து நீண்ட காலமாக குழந்தை பேறு தங்கலை அப்படின்னா அவங்களுக்கும் வந்து குழந்தை பேறு தங்குறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஏன் இந்த முருங்கைக்கீரையில் இவ்வளவு பயன்கள் இருக்குதுன்னா நிறைய அயன் சத்து வந்து அந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம ரெகுலராக முருங்கைக்கீரையை உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்றவங்க என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த முருங்கைக்கீரையை கழுவி அலசி நிழலில் உலர்த்திக்குங்க. அதாவது என்ன சொல்கிறது, வெயிலெல்லாம் கொண்டு போய் வச்சு உலர்த்தாதீங்க. நிழல் பகுதியாக பார்த்து உலர்த்துங்க. உலர்த்திட்டு அதை உலர்ந்ததுன்னா நல்லா காஞ்சிடும் இல்லையா, ட்ரை ஆகிடும். ஈரம்லாம் காஞ்சதுக்கு அப்புறமாக அப்படியே நிழல்லையே நீங்கள் காய வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் மாதிரி, அதாவது ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் கடாயில் போட்டு அந்த இலையை மட்டும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமாக அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பொடி பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அதில் அந்த பொடி, இப்போ ஒரு ஸ்பூன் பொடி போட்டிங்க அப்படின்னா ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. ஸோ இப்படி நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய பீரியட்ஸ் ப்ராப்ளமும் சரியாகும், குழந்தை பேரும் நிச்சயமாக தங்கும். ஸோ இது வந்து டாக்டர்ஸும் நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரை ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க எப்போவுமே. எனக்கு வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து சொன்னது தான். அவங்க அவங்களுடைய குழந்தை பேர் தள்ளி போயிருக்கும்போது அவங்க இதை ரெகுலராக எடுத்து செகண்ட் பேபி கருத்தரித்து அவங்க வந்திருந்தாங்க. அப்போது அவங்க சொன்ன டிப் தான். எனக்கு வந்து மோஸ்ட்லி இரெகுலர் பீரியட் அப்படின்னு நான் சொன்னதால் நீங்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கூட இதை ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா பால் சுரக்கும் அப் அதை கூட சொன்னாங்க அவங்க. நீங்கள் முருங்கைக்கீரை ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும்போது குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்குற டைமில் முருங்கைக்கீரை ஜூஸ் குடித்தோன்னா நம்ம நல்லபடியாக பால் சுரக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. நானும் வெயிட் லாஸுக்காக முருங்கைக்கீரை ஜூஸ் வந்து குடிச்சிருக்கிறேன். ஸோ நம்மளும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஸோ தப்பு கிடையாது. ஸோ இது வந்து நம்ம உடலுக்கு நல்லது தான். நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்கனாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. அது கூட சேர்ந்து இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.